நிஜமாட்டுமே இப்படியெல்லாம் மனுஷங்க இருப்பாங்க அப்படின்னு எனக்கெல்லாம் தெரியாது. ஏன் இப்படி பண்றாங்கன்னு தெரியல. அது அவங்க பண்ணது தப்பு அப்படின்றது எப்போ உணர்றாங்களோ அப்பதான் அவங்களுக்கும் புரியும். நான் வாட்டுக்கு நடந்து ரோட்ல போய்கிட்டு இருக்கேன். அவங்க கார்ல இருந்து வந்துட்டு, ஏய் நீ இன்ஸ்டாகிராம் பாப்பா தானே, இங்க ஒரு நிமிஷம் வா, நான் ஒரு போட்டோ எடுத்துக்கிறேன் அப்படின்னு இப்படி கை நீட்டி கூப்பிடுறாங்க. எனக்கு சரியாட்டு கோவம். இந்த விஷயம் மட்டும் என் ஆத்தாவுக்கு என் அத்தைக்கு தெரிஞ்சிச்சின்னு வச்சுக்கோங்க, அம்புட்டுதே உண்டுல்லன்னு ஆக்கி விட்டுரும். ரெண்டு பேரும் சேர்ந்தா ஓ உங்க வண்டி நம்பரையும் நான் நோட் பண்ணி வச்சுட்டேன். இப்படி பண்ணாதீங்க. நீங்களும் ஒரு மனுஷர், நானும் ஒரு மனுஷி தான். அதுக்கு பாப்பா இங்க வா பாப்பா நீ அப்படி சொல்லிட்டு மரியாதையா கேட்டு கூப்பிட்டுருக்கலாம். அதை விட்டுட்டு கை நீட்டி இப்படி கூப்பிடுறீங்க. ஏ வாப்பா நீ இன்ஸ்டாகிராம் பாப்பா இங்க ஒரு நிமிஷம் வா, ஒரு போட்டோ எடுத்துக்கலாம் அப்படின்னாங்க. நான் நிக்கலையே, எனக்கு கோவம் பலியாட்டா வந்துருச்சு. நான் கிளம்பிட்டேன், நான் போறேன் அப்படின்னு சொல்லிட்டு. நான் இன்ஸ்டாகிராம் பாப்பாவும் இல்லை யாரும் இல்லை, என்னை விட்டுருக்குன்னு சொல்லிட்டு நான் போயிட்டேன். இப்படி பண்ணாதீங்க, அது தப்பு தானே. ஒரு சிலர் வந்து அக்கா நீங்க இன்ஸ்டாகிராம்ல வர பாப்பா அக்கா தானக்கா அப்படி சொல்லிட்டு போட்டோலாம் எடுத்துட்டு போறீங்க, அது எவ்வளவு ரெஸ்பெக்டா இருக்கு, நல்லா இருக்குல்ல. நானும் மனுஷி தானே, ஏன் இப்படி பண்றீங்க, அது தப்பு தானே, அப்படி பண்ணாதீங்க, எனக்கு பிடிக்கல. சரிங்களா? சரி நான் வேலைக்கு போயிட்டு.